Hello friends, இந்த பாஸ்தாவை எப்படி பண்ணுறதுன்னு நாம் பார்க்கலாம். இது வந்து முருங்கைக்கீரை பாஸ்தா. இது ரொம்பவே வந்து உடம்புக்கு ரொம்ப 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 நல்லது. இதனுடைய பெனிஃபிட்லாம் நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பாஸ்தாவை வந்துட்டு லைட்டாக வந்து தண்ணி ஊற்றி அதை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கிடலாம். இப்போ நம்ம பாஸ்தாவுக்கு தாளிக்க தேவையானதை எடுத்து தாளிச்சுக்கலாம். எண்ணெயை ஊற்றியாச்சு. அது கூடவே கொஞ்சம் வெங்காயம் ஆட் பண்ணி நல்லா வந்து வதக்கிடலாம். வெங்காயம் எப்போயுமே சின்ன சின்னதாக நீங்கள் கட் பண்ணாலும் சரி, நீள் நீளமாக கட் பண்ணாலும் சரி, ஆனால் நான் வந்து சின்னதாக தான் இன்றைக்கி வந்து கட் பண்ணியிருக்கேன். நல்லா அதை வந்து நல்லா வதக்கிட்டு அது கூடவே 2 பச்சை மிளகாவை இந்த மாதிரி பிச்சு போட்டு அதையும் அது கூடவே வதக்கிட்டு கொஞ்சம் தக்காளி அதில் வந்து நீங்கள் வந்து போட்டு நல்லா வந்து வதக்கிக்கிறங்க. அது கூடவே வந்து கொஞ்சமாக நீங்கள் வந்து உப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து உப்பு போட்டு அதில் வந்து நீங்கள் போட்டிங்க அப்படின்னா தக்காளியும் வெங்காயமும் நல்லா வந்து வெந்துடும். இப்போ வந்து நாம் வந்து நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம பாஸ்தா இருக்கு இல்லையா, அதை அவிஞ்சதை வடிகட்டி வந்து வச்சுருக்கோம். பாஸ்தா எப்பயுமே வந்துட்டு நல்லா வடிகட்டிடுங்க, அப்போ தான் அது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்மளுக்கு ஓரளவுக்கு வந்துட்டு தக்காளிலாம் வந்து வதங்கிருச்சு. நம்ம வடிகட்டி வச்ச பாஸ்தாவை அது மேலே வந்து கொட்டியாச்சு. கொட்டி வந்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். இதுக்கு எந்த மசாலாவும் தேவையில்லைங்க. இந்த பாஸ்தாக்கு அவங்களே வந்து மசாலா கொடுத்துட்டாங்க. ஏன்னா இந்த மசாலா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அது கூடவே வந்து எல்லாமே ஆட் பண்ணியிருந்தது. ஆனால் நம்ம வந்து தக்காளி வெங்காயம் வந்து நம்ம வந்து நாமே எக்ஸ்ட்ரா வந்து போட்டுக்கிட்டோம். ஆனால் இதுலேயே வந்து எல்லாமே வந்து இருந்ததுங்க. உள்ளக்க சில்லியாக இருக்கட்டும், டொமேட்டோவாக இருக்கட்டும், அது எல்லாமே பவுட்ரு பண்ணி அதுக்குள்ளே அந்த பேக்கெட்டுக்கு அதுக்கு எவ்வளோ தேவையோ அதை வந்து வச்சுருந்தாங்க. இப்போ நம்ம லைட்டாக போட்டு இதை வந்து கிண்டி ஒரு 5 நிமிஷம் அப்படியே கிண்டிட்டு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான டேஸ்ட்டான ஒரு பாஸ்தா வந்து ரெடியாயிருங்க. ரொம்பவே வந்து சூப்பராக இருந்தது. நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. ரெண்டாவது நம்ம உடம்புக்கும் வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. இதனுடைய பெனிஃபிட்லாம் என்ன அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்மளுக்கு பாஸ்தா வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. அதை எடுத்து நம்ம வந்து பிளேட்டில் வந்து வச்சாச்சு. இப்போ எல்லோரும் வந்து சாப்பிட ஆரம்பித்தாச்சு. இப்போ நீங்களும் வந்து இது மாதிரி ஹெல்த்தியான பாஸ்தா வந்து எடுத்துக்கிறங்க. வாங்க நான் இதனுடைய பெனிஃபிட்டை பார்க்குறேன். இது வந்து என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா, இது வந்து இந்த மாதிரி தான். இது வந்து முருங்கை பாஸ்தா அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு கடைகளில் வந்து விற்கிறாங்க. இங்கே பாருங்கள், நோ ஆடட் MSK, no மைதா, இதில் எதுவுமே வந்து கிடையாது. அதனால தான் வந்து இந்த பாஸ்தா வந்து நான் வந்து செலக்ட் பண்ணேன். நீங்களும் இந்த மாதிரி வந்து ஹெல்த்தியாக வந்து செலக்ட் பண்ணிக்கிறங்க. இது கூடவே நான் சொன்னேன் இல்லையா, நிறையா வந்து பெனிஃபிட் இருக்குங்க. இதில் வந்து நிறையா நம்ம எந்த வித இதுவுமே ஆட் பண்ணலை. நம்மளுக்கு என்னென்ன வேணுமோ அது ஹெல்த்தியாக எல்லாமே வந்து இதாங்க அதில் வச்ச மசாலா பேக்கெட். Okay, bye.